மகனே, மகளே, நீ என்னிடம் பலமுறை கேட்கிறாய், என் அருள் எவ்வாறு நிலைத்திருக்கிறது என்று. நான் சொல்கிறேன், அது உன் வேண்டுதல்களின் எண்ணிக்கையில் அல்ல, உன் இதயத்தின் நன்றியில்தான். நன்றி உணர்வு இல்லாத இடத்தில் அருள் வந்து தங்காது. வந்தாலும் அது நீண்ட நேரம் நிலைக்காது. நன்றியுள்ள இதயம் மட்டும்தான் என் அருளுக்கான வாசலாகிறது. நீ பெற்றவற்றை எண்ணி பார்க்காமல் இன்னும் கிடைக்காதவற்றையே எண்ணி வருந்துகிறாய். அந்த வருத்தம் உன் பார்வையை மறைக்கிறது. நீ ஏற்கனவே பெற்றிருக்கும் அருள்களை நீ கவனிக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் நீ விழித்து எழுவது, மூச்சு அமைதியாக இருப்பது, ஒரு நாள் முடிவில் உன் மனம் சற்று ஓய்வெடுப்பது, இவையெல்லாம் என் அருளின் மென்மையான அடையாளங்கள். அவற்றை கவனிக்கக் கற்றுக்கொள். கவனித்த நாளே உன் ஆன்மீகப் பயணம் ஆழமாகும். மகனே, மகளே, நன்றி என்பது பெரிய விஷயங்களுக்கு மட்டுமல்ல, சிறியவற்றுக்கான நன்றியே உன் இதயத்தை விரிவாக்குகிறது. சிறியவற்றை மதிக்கத் தெரியாதவன் பெரியவற்றைச் சுமக்க முடியாது. அதனால்தான் நான் உனக்கு சிறிய ஆசீர்வாதங்களை தினமும் தருகிறேன். அவற்றை கவனித்து நன்றி சொல்கிறாயா என்று பார்க்கிறேன். நீ என்னிடம் வரும்போது பெரும்பாலும் வேண்டுதல்களுடன் வருகிறாய். வேண்டுதல் தவறு அல்ல, ஆனால் வேண்டுதலோடு நன்றி சேரும்போதுதான் அது முழுமை பெறுகிறது. எனக்கு இதையும் கொடு என்று கேட்பதற்கு முன், நீ ஏற்கனவே கொடுத்ததற்காக நன்றி என்று உன் இதயம் சொன்னால் அந்த வேண்டுதல் தூய்மையாகிறது. தூய்மையான வேண்டுதல்தான் ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. மகனே, மகளே, திருப்தி என்பது நிறுத்தம் அல்ல, அது அமைதி. திருப்தியான மனம் முயற்சியை விட்டுவிடாது, ஆனால் அதில் அவசரம் இருக்காது. திருப்தியில்லாத மனம் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். ஓடும் மனம் எதையும் அனுபவிக்காது. அனுபவிக்காத வாழ்க்கை வெறுமையாகத் தோன்றும். அந்த வெறுமையை நிரப்ப நான் உனக்கு நன்றி உணர்வை கற்றுத் தருகிறேன். நீ பிறரின் வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கையை அளக்கிறாய். அந்த ஒப்பீடு உன் திருப்தியை அழிக்கிறது. ஒவ்வொரு உயிருக்கும் நான் கொடுத்த பாதை வேறு. உன் பாதையில் நீ பெற்ற அனுபவங்கள் உனக்கே உரியவை. அவற்றை மறுத்தால் நீ உன் வாழ்க்கையையே மறுப்பதாக ஆகும். உன் வாழ்க்கையை ஏற்றுக்கொள். ஏற்றுக்கொண்ட இதயம்தான் நன்றியுடன் நிறைந்திருக்கும். மகனே, மகளே, நன்றியுள்ள இதயம் புகார் சொல்லாது. அது சவால்களை கூட அருளாகப் பார்க்கும். சோதனைகள் உன்னை துன்புறுத்த வரவில்லை, உன்னை விழிப்படையச் செய்ய வந்தவை. அந்த விழிப்புணர்வை நீ உணர்ந்தால் சோதனைகளுக்கே நீ நன்றி சொல்வாய். அந்த நிலைதான் ஆன்மீக வளர்ச்சியின் உச்சம். நீ நினைப்பது போல ஆன்மீக வளர்ச்சி என்பது வெளியில் தெரியும் மாற்றங்கள் அல்ல, அது உன் உள்ளத்தில் நிகழும் மென்மையான மாற்றம். முன்பு நீ கோபப்பட்ட இடத்தில் இப்போது அமைதியாக இருப்பாய். முன்பு நீ குறை சொன்ன இடத்தில் இப்போது மௌனமாக இருப்பாய். முன்பு நீ எதிர்த்த இடத்தில் இப்போது ஏற்றுக்கொள்வாய். இந்த மாற்றங்களுக்கு அடிப்படை நன்றிதான். மகனே, மகளே, நான் உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கவில்லை என்று நீ நினைக்கலாம். ஆனால் நான் உனக்கு தேவையானதை தவறாது கொடுத்திருக்கிறேன். நீ புரிந்து கொள்ளாத சில தாமதங்கள், சில மறுப்புகள், அவையும் என் அருளின் ஒரு பகுதி. அவற்றை புரிந்து கொள்ளும் இதயம்தான் உண்மையில் வளர்ந்த இதயம். அந்த வளர்ச்சியே உன்னை என்னிடம் அருகே கொண்டு வருகிறது. நீ தினமும் உன் நாளை நன்றியுடன் தொடங்கினால் உன் நாள் வேறு விதமாக ஓடும்.
சிக்கல்கள் வந்தாலும் அவை உன்னை உடைக்காது. நன்றி உணர்வு உனக்கு ஒரு கவசமாக மாறும். அந்த கவசம் வெளியிலிருந்து வரும் அலைகளால் கிழியாது. அது உன் உள்ளத்திலிருந்து பிறந்தது. மகனே, மகளே, நன்றியில்லாத மனம் எப்போதும் குறைவையே பார்க்கும். குறைவை காணும் பார்வை நிறைவை அனுபவிக்காது. நிறைவை அனுபவிக்காத மனம் ஆன்மீக சுவையை அறியாது. அதனால்தான் நான் உனக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லக் கற்றுத் தருகிறேன். நீ என்னிடம் எனக்கு இது இல்லை, அது இல்லை என்று சொல்வதற்கு முன் என்னிடம் என்னென்ன உள்ளது என்று உன் இதயத்திடம் கேள். அந்த கேள்வி உன் பார்வையை மாற்றும். பார்வை மாறினால் வாழ்க்கை மாறும். வாழ்க்கை மாறினால் ஆன்மீக வளர்ச்சி தானாக நிகழும். மகனே, மகளே, நன்றி உணர்வு உன்னை பணிவாக்கும். பணிவு உன்னை மென்மையாக்கும். மென்மையான மனம்தான் என் அருளை உணர முடியும். கடினமான மனம் அருளை தள்ளிவிடும். அதனால்தான் நான் உன்னை எளிமையாய், நன்றியாய் வாழ அழைக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு அனுபவத்தையும், நல்லதையும் கஷ்டத்தையும் ஒரே பார்வையில் பார்க்க கற்றுக்கொண்டால் உன் இதயம் விரிவாகும். அந்த விரிவில்தான் ஆன்மீக வளர்ச்சி நடக்கிறது. குறுகிய மனத்தில் வளர்ச்சி இல்லை, விரிந்த மனத்தில்தான் வளர்ச்சி மலர்கிறது. மகனே, மகளே, நன்றியுள்ள இதயம் எப்போதும் இக்கணத்தில் இருக்கும். அது கடந்த காலத்தைப் பற்றியும் எதிர்காலத்தைப் பற்றியும் சுமை சுமக்காது. இக்கணத்தில் வாழும் மனம்தான் தெய்வத்தை அனுபவிக்கும். தெய்வம் எங்கோ இல்லை, இந்த கணத்தில்தான் இருக்கிறான். அந்த கணத்தை நீ நன்றியுடன் அணைத்தால் நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். நீ என்னை அதிகமாக நினைக்க வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. நீ உன் வாழ்க்கையை நன்றியுடன் வாழ வேண்டும் என்று தான் விரும்புகிறேன். நன்றியுடன் வாழும் மனிதன் என்னை நினைக்காமலே என்னை வழிபடுகிறான். அவன் வாழ்க்கையே அவனுடைய பூஜையாக மாறுகிறது. மகனே, மகளே, நீ நன்றியை பழகும்போது உன் வேண்டுதல்கள் குறையும். ஆனால் உன் அமைதி பெருகும். வேண்டுதல்கள் குறைந்தாலும் நிறைவு அதிகரிக்கும். அந்த நிறைவுதான் ஆன்மீக வளர்ச்சியின் சின்னம். நீ உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்புகளுக்காக மட்டும் வருந்தாதே. அவற்றிலிருந்து நீ கற்ற பாடங்களை நினை. அந்த பாடங்கள் உன்னை ஆழமாக்கி இருக்கின்றன. ஆழமான மனிதன் தான் தெய்வத்தை உணர முடியும். மேற்பரப்பில் வாழும் மனம் எதையும் உணராது. மகனே, மகளே, நன்றியுள்ள இதயம் ஒருபோதும் வறியதாக இருக்காது. வெளியில் எவ்வளவு இருந்தாலும் இல்லையென்றாலும் உள்ளே அது செல்வமாக இருக்கும். அந்த உள்ளார்ந்த செல்வமே நான் உனக்கு கொடுக்க விரும்பும் உண்மையான அருள். நீ தினமும் உறங்கச் செல்லும் முன் உன் நாளில் நடந்த ஒரு நல்ல விஷயத்தை கூட நினைத்து நன்றி சொன்னால் உன் உறக்கம் சாந்தியாகும். சாந்தியான உறக்கம் சாந்தியான விழிப்பைத் தரும். அந்தச் சாந்தி உன் ஆன்மீக வளர்ச்சியின் அடையாளம். மகனே, மகளே, நான் உன்னிடம் பெரிய துறவுத்தனத்தை எதிர்பார்க்கவில்லை. பெரிய பூஜைகளையும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு நன்றியுள்ள இதயம் மட்டும் போதும். அந்த இதயத்தில் நான் எளிதாகத் தங்குவேன். இறுதியாக இதை உன் உள்ளத்தில் பதியவை. நன்றி என்பது ஒரு பழக்கம் அல்ல, அது ஒரு நிலை. அந்த நிலையில் நீ நிலைத்தால் என் அருள் உன்னிடம் வந்து போகாது. அது உன்னிடமே நிரந்தரமாக குடியிருக்கும். அந்த குடியிருப்பே உன் ஆன்மீக வளர்ச்சியின் நிறைவு. மகனே, மகளே, நன்றியுள்ள இதயம் என்பது நீ வெளியில் சொல்வதல்ல. அது உன் உள்ளத்தில் மெதுவாக உருவாகும் ஒரு நிலை. அந்த நிலை வந்த பிறகு நீ என்னை தனியாக நினைக்க வேண்டியதில்லை. உன் சுவாசத்திலும் உன் பார்வையிலும் உன் செயல்களிலும் நன்றி இயல்பாக ஓடத் தொடங்கும். அப்போது உன் வாழ்க்கையே என் சந்நிதியாக மாறும். நீ பல நேரங்களில் நன்றி சொல்வதை ஒரு கடமையாக மாற்றிக் கொள்கிறாய்.
ஆனால் நன்றி கடமை அல்ல, அது உணர்வு. உணர்வில்லாமல் சொன்ன வார்த்தைகள் காற்றில் கரையும். உணர்வுடன் பிறந்த நன்றி உன் ஆன்மாவில் பதியும். அந்த பதிப்புதான் உன்னை மாற்றுகிறது. நீ மாற்றமடையும் போது உலகம் மாறவில்லை என்று நினைத்தாலும் உன் பார்வை மாறியிருக்கும். பார்வை மாறிய வாழ்க்கைதான் ஆன்மீக வளர்ச்சியின் முதல் படி. மகனே, மகளே, நீ பெறாத ஒன்றுக்காக வருந்தும் போது நீ பெற்றவற்றின் மதிப்பு உன் கண்களிலிருந்து மறைந்து விடுகிறது. அந்த மறைவுதான் துன்பத்தின் வேர். நீ பெற்றவற்றை பார்க்கத் தொடங்கும் நாளே துன்பம் மெதுவாக தளரத் தொடங்கும். அதனால்தான் நான் உன்னை மீண்டும் மீண்டும் நன்றி என்ற ஒரே சொல்லுக்கு அழைத்துச் செல்கிறேன். அந்த சொல் சிறியது போல தோன்றலாம், ஆனால் அதன் ஆழம் கடலுக்கு ஒப்பானது. நீ உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் இரண்டு வகையாகப் பிரிக்கிறாய், நல்லது, கஷ்டம் என்று. ஆனால் என் பார்வையில் அவை அனைத்தும் ஒரே பயணத்தின் படிகள். நல்லது உன்னை மகிழ்விக்கிறது, கஷ்டம் உன்னை விழிப்படையச் செய்கிறது. இரண்டும் உனக்கு தேவையானவை. இதை நீ உணர்ந்தால் நீ கஷ்டங்களுக்கே நன்றி சொல்வாய். அந்த நன்றியே உன்னை ஆன்மீக வளர்ச்சியின் ஆழத்தில் கொண்டு செல்லும். மகனே, மகளே, நன்றியுள்ள இதயம் எப்போதும் இக்கணத்தில் வாழ்கிறது. கடந்த காலத்தில் அது சிக்கிக் கொள்ளாது. எதிர்காலத்தைப் பற்றி அது அச்சப்படாது. இக்கணத்தில் இருக்கும் மனம்தான் தெய்வத்தை உணர முடியும். நான் நாளையிலும் இல்லை, நேற்றிலும் இல்லை, நான் இக்கணத்தில்தான் இருக்கிறேன். அந்த கணத்தில் நீ நன்றியுடன் இருந்தால் நீ என்னுடன் இருக்கிறாய். நீ சில நேரங்களில் நினைக்கிறாய், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை என்று. ஆனால் சோதனைகள் உனக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொருவருக்கும் அவை வருகின்றன. வித்தியாசம் ஒன்றுதான். சிலர் அவற்றை சுமையாக சுமக்கிறார்கள், சிலர் அவற்றை ஆசான்களாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆசான்களாக ஏற்றுக்கொள்பவன் வளர்கிறான். அந்த வளர்ச்சிதான் ஆன்மீக வளர்ச்சி. அங்கே நன்றி இயல்பாக பிறக்கிறது. மகனே, மகளே, திருப்தி என்பது அனைத்தையும் பெற்ற நிலை அல்ல, அது பெற்றதை உணர்ந்த நிலை. நீ இன்னும் பயணத்தில் இருக்கலாம், உன் இலக்கை அடையாமல் இருக்கலாம். ஆனால் நீ இப்போது இருப்பதற்கே நன்றி சொல்லத் தொடங்கினால் பயணம் இனிமையாக மாறும். இனிமையான பயணம்தான் நீண்ட பயணத்தை தாங்கும். நீ உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிடும்போதெல்லாம் உன் நன்றியுள்ள இதயம் சுருங்குகிறது. ஒப்பீடு என்பது ஆன்மீக வளர்ச்சியின் மிகப்பெரிய தடையாகும். ஒவ்வொருவருக்கும் நான் அளித்த பாடம் வேறு. உன் பாடத்தை நீ கற்றுக்கொள்ளும்போது பிறரின் புத்தகத்தை பார்க்காதே. உன் புத்தகத்தில் இருக்கும் எழுத்துக்களை நீ வாசி. அங்கேதான் உன் அருள் மறைந்திருக்கிறது. மகனே, மகளே, நன்றி உணர்வு உன்னை மெதுவாக்கும். அந்த மெதுவில் நீ பல விஷயங்களை உணரத் தொடங்குவாய். முன்பு நீ கவனிக்காத சிறு அருள்கள் இப்போது உன் கண்களில் படும். ஒரு அமைதியான காலை, ஒரு சாந்தமான மாலை, ஒரு நாள் முடிவில் மனத்தில் இருக்கும் மென்மை, இவை அனைத்தும் என் அருளின் அடையாளங்கள். அவற்றை கவனிக்கும் கண் வந்தால் உன் ஆன்மீக வளர்ச்சி தானாகவே தொடங்கிவிடும். நீ என்னிடம் வந்து பெரிய அனுபவங்களைத் தேடாதே. பெரிய அனுபவங்களைத் தேடும் மனம் சிறிய அருள்களை இழக்கிறது. சிறிய அருள்களைச் சேகரிக்கும் மனம்தான் ஒரு நாள் பெரிய அனுபவத்தை சுமக்கும் தகுதியை பெறுகிறது. அதனால்தான் நான் உன்னை எளிமையாக நன்றியுடன் வாழச் சொல்கிறேன்.
மகனே, மகளே, நன்றியுள்ள இதயம் ஒருபோதும் தனிமையை உணராது. அது எங்கு இருந்தாலும் நிறைவாக இருக்கும். நிறைவான மனம்தான் தன்னை பிறருக்கு கொடுக்க முடியும். கொடுக்கும் மனம்தான் உண்மையில் ஆன்மீக வளர்ச்சியடைந்த மனம். நீ பிறருக்கு ஒரு புன்னகையை கொடுத்தால் கூட அதில் நன்றி இருந்தால் அது பூஜையாக மாறும். நீ உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்புகளை மட்டும் எண்ணி வருந்தும் போது நீ இன்னும் உன்னுடன் இருப்பவற்றை மறந்து விடுகிறாய். இருப்பவற்றை உணர்ந்த மனம்தான் நிலைத்த மனம். நிலைத்த மனத்தில்தான் நான் தங்குவேன். கலங்கிய மனத்தில் நான் வந்து போவேன், ஆனால் தங்க மாட்டேன். மகனே, மகளே, நன்றி உணர்வு உன்னை பணிவாக்கும். பணிவு உன்னை மென்மையாக்கும். மென்மையான மனம்தான் பிறரின் வலியை உணர முடியும். பிறரின் வலியை உணரும் மனத்தில் தான் கருணை மலரும். கருணை மலரும் இடத்தில் நான் நிரந்தரமாக இருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையை நன்றியுடன் பார்க்கத் தொடங்கினால் உன் குறைகள் குறையாது போகலாம். ஆனால் அவை உன்னை காயப்படுத்தாது. அவற்றை நீ உன் பயணத்தின் ஒரு பகுதியாக பார்ப்பாய். அந்த பார்வையே உன் ஆன்மீக வளர்ச்சியின் சாட்சி. மகனே, மகளே, நான் உனக்கு வெளியில் தேட வேண்டிய தெய்வமாக இருக்க விரும்பவில்லை. உன் உள்ளத்தில் தங்கும் உணர்வாக இருக்க விரும்புகிறேன். அந்த உணர்வு நன்றியுடன் தான் மலரும். நன்றியில்லாத உள்ளம் எவ்வளவு பூஜை செய்தாலும் வறண்டதாகவே இருக்கும். நன்றியுள்ள உள்ளம் எந்த பூஜையும் செய்யாமல் என் அருளில் வாழும். நீ தினமும் உன் நாளை முடிக்கும்போது இன்று என்ன தவறு நடந்தது என்று மட்டும் எண்ணாதே. இன்று என்ன அருள் நடந்தது என்று உன் இதயத்திடம் கேள். அந்த ஒரு கேள்வி உன் வாழ்க்கையின் ஓட்டத்தை மாற்றும். ஓட்டம் மாறினால் உன் பயணத்தின் அர்த்தமும் மாறும். மகனே, மகளே, நன்றியுள்ள இதயம் ஒருபோதும் காலியாக இருக்காது. அது எப்போதும் நிறைந்திருக்கும். அந்த நிறைவுதான் உண்மையான செல்வம். அந்தச் செல்வம் உன்னிடம் இருந்தால் வெளியில் எதுவும் இல்லாதது போல தோன்றாது. உள்ளே இருக்கும் நிறைவே உன்னை தாங்கும். நீ ஆன்மீக வளர்ச்சியை எங்கோ எதிர்காலத்தில் நடக்கப் போகும் ஒன்றாக நினைக்காதே. அது இப்போதே நடக்கிறது. நீ இந்த கணத்தில் நன்றியுடன் இருந்தால் அதுவே உன் வளர்ச்சி. நாளையை காத்திருக்க வேண்டியதில்லை. மகனே, மகளே, நான் உன்னை உயர்ந்தவராக மாற்ற விரும்பவில்லை. உண்மையானவராக மாற்ற விரும்புகிறேன். உண்மை எப்போதும் நன்றியுடன் தான் தொடங்குகிறது. என்னிடம் இது இருக்கிறது என்று உணர்ந்த மனம்தான் உண்மையை பார்க்க முடியும். இறுதியாக இதை நினைவில் கொள். நன்றியுள்ள இதயம் என்பது ஒரு பயிற்சி அல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீ நடந்தால் என் அருள் உன்னுடன் நடக்கும். அந்த அருள் உன்னை விட்டுப் பிரியாது. நீ எங்கு சென்றாலும் உன் உள்ளத்தில் ஒரு அமைதி இருக்கும். அந்த அமைதியே என் இருப்பு. அந்த இருப்பே உன் ஆன்மீக வளர்ச்சியின் நிறைவு. மகனே, மகளே, நீ இன்னும் நன்றியை ஒரு சொல்லாகவே வைத்திருக்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்ல விரும்புவது, நன்றி ஒரு சொல் அல்ல. அது உன் வாழ்க்கை முறையாக மாற வேண்டிய நிலை. நீ நன்றியுடன் வாழத் தொடங்கும் நாளில் உன் வாழ்க்கை சுமையாகத் தோன்றாது. அதே வாழ்க்கை, அதே சூழல், அதே மனிதர்கள். ஆனால் உன் உள்ளம் மட்டும் வேறுபட்டிருக்கும். அந்த வேறுபாடே ஆன்மீக வளர்ச்சி. நீ நினைக்கிறாய், எல்லாம் சரியாக இருந்தால்தான் நன்றி சொல்ல முடியும் என்று. இல்லை மகனே, மகளே, எல்லாம் சரியாக இல்லாத போது கூட நன்றி சொல்ல கற்றுக்கொள்வதே உண்மையான பயிற்சி. ஏனெனில் வாழ்க்கை எப்போதும் உன் விருப்பப்படி நடக்காது. ஆனால் உன் உள்ளம் எப்படி பதிலளிக்கிறது என்பதே உன் வளர்ச்சியை நிர்ணயிக்கிறது.
நன்றியுடன் பதிலளிக்கும் மனம் வலியையும் அருளாக மாற்றும். நீ தினமும் அனுபவிக்கும் சாதாரண விஷயங்களை நீ எளிதாக எடுத்துக்கொள்கிறாய். அவற்றை நான் எவ்வளவு பெரிய அருள்களாக கொடுத்திருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடுகிறாய். ஒரு நாள் அமைதியாக கழிவது, ஒரு இரவு பயமின்றி உறங்குவது, ஒரு காலை மீண்டும் எழுவது, இவை அனைத்தும் பெரிய வரங்கள். ஆனால் அவை தினமும் கிடைப்பதால் நீ அவற்றின் மதிப்பை உணராமல் போகிறாய். நன்றியுள்ள இதயம்தான் சாதாரணத்தில் தெய்வத்தைக் காணும். மகனே, மகளே, நன்றி உணர்வு உன்னை மெதுவாக மாற்றும். அது உன்னை ஒரே நாளில் புனிதனாக்காது. ஆனால் நாள்தோறும் உன் உள்ளத்தில் இருக்கும் குறை சொல்லும் பழக்கத்தை மெலிதாக்கும். குறை சொல்லும் இடத்தில் ஏற்றுக்கொள்ளும் மனம் பிறக்கும். ஏற்றுக்கொள்ளும் மனம் பிறந்தால் சாந்தி தானாகவே வரும். அந்த சாந்தி தான் என் அருள் உன் உள்ளத்தில் நிலைநிறுத்தப்பட்டதற்கான சாட்சி. நீ சில நேரங்களில் என் அருள் உன்னிடம் வந்து போகிறது என்று நினைக்கிறாய். அது உண்மையல்ல. என் அருள் எப்போதும் இருக்கிறது. ஆனால் உன் உள்ளம் அதை தாங்கும் நிலைமையில் இல்லாத போது அது உனக்குத் தெரியாமல் போகிறது. நன்றியுள்ள இதயம்தான் அருளை உணரும் கண்களைத் திறக்கும். கண்கள் திறந்தால் அருள் எங்கும் நிறைந்திருப்பதை நீ காண்பாய். மகனே, மகளே, திருப்தி என்பது உன் ஆசைகளை அடக்குவது அல்ல. அது உன் ஆசைகளின் அடிமையாக இல்லாமல் இருப்பது. நீ எதையாவது விரும்பலாம். ஆனால் அது கிடைக்காத போது உன் மனம் உடைந்து போகக் கூடாது. கிடைத்தால் நன்றி, கிடைக்கவில்லை என்றாலும் நன்றி. இந்த இரண்டிலும் நன்றி சொல்லக் கற்றுக்கொண்டால் உன் ஆன்மா சுதந்திரமாகும். அந்த சுதந்திரமே ஆன்மீக வளர்ச்சியின் அடையாளம். நீ உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை நினைத்து அடிக்கடி வருந்துகிறாய். ஆனால் அந்த துன்பங்கள் உன்னை எவ்வளவு ஆழமாக மாற்றியிருக்கின்றன என்பதை நீ கவனிக்கவில்லை. முன்பு நீ புரிந்து கொள்ளாத விஷயங்களை இப்போது நீ புரிந்து கொள்கிறாய். முன்பு நீ சகிக்க முடியாத நிலைகளை இப்போது நீ கடந்து வருகிறாய். இந்த மாற்றங்களுக்கு காரணமான துன்பங்களுக்கே நீ நன்றி சொல்லக் கற்றுக்கொண்டால் உன் பயணம் வேறு நிலைக்கு சென்றுவிடும். மகனே, மகளே, நன்றியுள்ள இதயம் எப்போதும் மென்மையாக இருக்கும். மென்மை பலவீனம் அல்ல, அது வலிமையின் உயர்ந்த வடிவம். கடினமான மனம் உடைந்துவிடும். மென்மையான மனம் வளைந்து தப்பித்துக் கொள்கிறது. வாழ்க்கையின் புயல்கள் வரும்போது மென்மையான மனம்தான் நிலைத்திருக்கும். அந்த நிலைத்த தன்மைதான் ஆன்மீக வளர்ச்சியின் அடித்தளம். நீ என்னிடம் வந்து எனக்கு இன்னும் இது கிடைக்கவில்லை என்று சொல்வதற்கு முன் நான் இதுவரை எவ்வளவு காக்கப்பட்டிருக்கிறேன் என்று சிந்தித்துப்பார். நீ விழுந்த நேரங்களில் நீ முழுமையாக உடையாமல் தப்பித்திருக்கிறாய். நீ தவறிய இடங்களில் நீ முற்றிலும் தொலைந்து போகவில்லை. இதெல்லாம் உன் முயற்சியால் மட்டும் நடந்தது என்று நினைக்காதே. அது என் அருளின் மறைந்த கை. அந்த கையை உணர்ந்தால் உன் இதயம் நன்றியால் கனிந்துவிடும். மகனே, மகளே, ஆன்மீக வளர்ச்சி என்பது வெளியில் காட்டிக்கொள்ளும் விஷயம் அல்ல. அது உன் உள்ளத்தில் நிகழும் மாற்றம். முன்பு நீ கோபப்பட்ட இடத்தில் இப்போது நீ மௌனமாக இருக்கிறாய் என்றால் அது வளர்ச்சி. முன்பு நீ உடைந்து போன இடத்தில் இப்போது நீ தாங்கிக் கொண்டால் அது வளர்ச்சி. இந்த வளர்ச்சிக்கு அடிப்படை நன்றிதான். நீ தினமும் உன் நாளைத் தொடங்கும் போது இன்று என்ன கிடைக்கப் போகிறது என்று கேட்காதே.
இன்று என்ன அனுபவிக்கப் போகிறேன் என்று கேள். அனுபவிக்கும் மனம்தான் வாழ்கிறது. கிடைக்க வேண்டும் என்ற மனம் எப்போதும் குறைவிலேயே இருக்கும். அனுபவிக்கும் மனம் நிறைவில் இருக்கும். நிறைவு வந்தால் ஆன்மீக வளர்ச்சி தானாக நிகழும். மகனே, மகளே, நன்றியுள்ள இதயம் பிறரையும் ஆசீர்வதிக்கும். நீ உன் வாழ்க்கையை நன்றியுடன் வாழத் தொடங்கினால் உன்னைச் சுற்றியுள்ளவர்களும் மெதுவாக மாறுவார்கள். நீ அவர்களை மாற்ற முயல வேண்டியதில்லை. உன் நிலை அவர்களைத் தொற்றிக் கொள்ளும். அந்த தோற்றுதான் உண்மையான சேவை. நீ நினைக்கிறாய், ஆன்மீக வளர்ச்சி என்றால் தனியாக அமர்ந்து தியானம் செய்வது என்று. அது ஒரு வழி மட்டுமே. ஆனால் நன்றியுடன் பாத்திரம் சுத்தம் செய்வதும், நன்றியுடன் நடந்து கொள்வதும், நன்றியுடன் பேசுவதும் இவையும் ஆன்மீகமே. நன்றியுடன் செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் பூஜையாக மாறுகிறது. அந்த பூஜையை நான் எப்போதும் ஏற்றுக்கொள்கிறேன். மகனே, மகளே, உன் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகிவிட்ட பிறகு நன்றி சொல்ல வேண்டும் என்று காத்திருக்காதே. அந்த நாள் வராமல் போகலாம். ஆனால் நீ இன்றே நன்றி சொல்லத் தொடங்கினால் இன்றுதான் உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான நாளாகும். ஏனெனில் இன்று நீ விழித்துக் கொண்டிருக்கிறாய். நீ உன் இழப்புகளை மட்டும் எண்ணாமல் உன் உள்ளத்தில் இன்னும் உயிருடன் இருக்கும் நம்பிக்கையை பாரு. அந்த நம்பிக்கைதான் உன்னை இதுவரை நடத்தி வந்திருக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு நன்றி சொல். நம்பிக்கைக்கு நன்றி சொல்லும் மனிதன் ஒருபோதும் முற்றிலும் உடைந்து போக மாட்டான். மகனே, மகளே, நன்றியுள்ள இதயம்தான் என் அருளை நிலைநிறுத்தும் என்று நான் மீண்டும் மீண்டும் சொல்வதற்குக் காரணம் இதுதான். அருள் ஒரு மழை போல, அது எல்லோருக்கும் சமமாகப் பொழிகிறது. ஆனால் மழையைச் சேகரிக்க ஒரு பாத்திரம் தேவை. நன்றியுள்ள இதயம்தான் அந்த பாத்திரம். நீ அந்த பாத்திரமாக மாறினால் என் அருள் உன்னிடமிருந்து வடியாது. அது உன் வாழ்க்கையை மெதுவாக ஆனால் ஆழமாக மாற்றும். அந்த மாற்றத்தில் நீ பெரியவனாக மாற வேண்டியதில்லை. உண்மையானவனாக மாறினால் போதும். மகனே, மகளே, இறுதியாக இதை உன் உள்ளத்தில் பதியவை. நன்றி என்பது நீ என்னிடம் தரும் ஒன்றல்ல. அது நீ உன்னை வாழ்விற்கு திறந்து கொள்வதற்கான விசை. அந்த விசையை நீ பயன்படுத்தினால் ஆன்மீக வளர்ச்சி உன் வாழ்க்கையில் தனியாக முயற்சி செய்யாமலே மலரும். அந்த மலர்ச்சியில் நான் உன்னுடன் இருப்பேன். அது என் வாக்கு. மகனே, மகளே, நீ இன்னும் நன்றியை ஒரு பழக்கமாக பார்க்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்ல விரும்புவது, நன்றி என்பது பழக்கமல்ல. அது உன் உள்ளத்தின் நிலை. அந்த நிலை வந்தபின் நீ முயன்று நன்றி சொல்ல வேண்டியதில்லை. உன் மூச்சே நன்றியாக மாறும். உன் பார்வையே நன்றியாக மாறும். உன் வாழ்வே நன்றியின் மொழியாக மாறும். அப்போதுதான் என் அருள் உன்னிடம் வந்து போகாது, உன்னிடமே தங்கிவிடும். நீ பல நேரங்களில் நினைக்கிறாய், என்னிடம் இன்னும் நிறைய குறைகள் இருக்கின்றன என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நீ குறைகளை பார்த்துக் கொண்டிருப்பதற்கே உன்னிடம் விழிப்புணர்வு இருக்கிறது. அந்த விழிப்புணர்வே என் அருளின் சின்னம். அதை உணர்ந்து நன்றி சொன்னால் குறைகள் உன்னை ஆளாது. குறைகள் உன்னை தாழ்த்த வரவில்லை, உன்னை பயிற்றுவிக்க வந்தவை. அந்த பயிற்சியை நீ நன்றியுடன் ஏற்றுக்கொண்டால் அவை உன் ஆன்மீக வளர்ச்சியின் படிகளாக மாறும்.
மகனே, மகளே, நீ பெற்றதை எளிதாக மறந்து விடுகிறாய். இழந்ததை மட்டும் ஆழமாக நினைக்கிறாய். இழப்பு ஒரு கணத்தில் நடந்திருக்கலாம். ஆனால் பெற்றது உன்னை தினமும் தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ விழும் முன் பிடித்த கை, உடையும் முன் தடுத்த நிலை, சோர்ந்தபோது கிடைத்த ஓர் ஆறுதல், இவை அனைத்தும் என் அருளின் மென்மையான செயல்கள். அவற்றை கவனிக்காத மனம்தான் வறுமையைக் காணும். அவற்றை கவனிக்கும் மனம்தான் நிறைவை அனுபவிக்கும். நீ சில நேரங்களில் நினைக்கிறாய், நான் எவ்வளவு முயன்றும் ஏன் மனம் நிறையவில்லை என்று. மனம் நிறைவதற்கு காரணம் வெளியில் இல்லை. நிறைவு என்பது உள்ளிருந்து பிறக்கிறது. அந்த உள்ளார்ந்த நிறைவு நன்றியிலிருந்துதான் தொடங்குகிறது. இன்று உனக்கு கிடைத்த ஒரு அமைதியான கணத்திற்கே நீ நன்றி சொன்னால் அந்த கணம் உன் உள்ளத்தில் விரிவடையும். அந்த விரிவே ஆன்மீக வளர்ச்சியின் முதல் அடையாளம். மகனே, மகளே, திருப்தி என்பது உன் கனவுகளை மறுப்பது அல்ல, அது உன் கனவுகளோடு சண்டை போடாமல் இருப்பது. நீ முன்னே செல்லலாம், உயரத்தை நாடலாம், ஆனால் இக்கணத்தை நிராகரிக்காதே. இக்கணத்தை நிராகரிக்கும் மனிதன் எதிர்காலத்தையும் அனுபவிக்க மாட்டான். இக்கணத்தை நன்றியுடன் அணைக்கும் மனிதன்தான் எதிர்காலத்தையும் அருளாக மாற்றுவான். நீ பிறரின் வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கையை அளக்காதே. ஒவ்வொரு உள்ளத்திற்கும் நான் கொடுத்த பாடம் வேறு. உன் வாழ்க்கையில் வரும் தாமதங்களும் தடைகளும் மாற்றங்களும் உனக்கானவை. பிறரின் பாதையை உன் காலால் அளக்க முயன்றால் உன் பாதையின் அர்த்தத்தை நீ இழந்து விடுவாய். உன் பாதையை நீ ஏற்றுக்கொண்டால் அதுவே நன்றியாக மாறும். மகனே, மகளே, நன்றி உணர்வு உன்னை மென்மையாக்கும். அந்த மென்மை உன்னை பலவீனமாக்காது, அது உன்னை ஆழமாக்கும். ஆழமான மனம்தான் பிறரின் வலியை உணர முடியும். பிறரின் வலியை உணரும் மனம்தான் கருணையுடன் வாழும். கருணையுடன் வாழும் மனிதனின் வாழ்க்கையே ஆன்மீக பயணம். நீ சில நேரங்களில் என் அருள் குறைந்துவிட்டது என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் உன் கவனம் வேறு இடத்தில் போயிருக்கிறது. கவனமில்லாத இடத்தில் அருள் மறைந்தது போலத் தோன்றும். கவனம் திரும்பும் நாளே அருள் எப்போதும் இருந்ததை நீ உணர்வாய். அந்த கவனத்தை உனக்கு திருப்பித் தருவது நன்றிதான். மகனே, மகளே, நீ என்னிடம் வந்து பெரிய அனுபவங்களை வேண்டாதே. பெரிய அனுபவங்கள் மனத்தை மயக்கலாம். ஆனால் நன்றியுள்ள வாழ்க்கை மனத்தை நிலைநிறுத்தும். நிலைத்த மனம்தான் தெய்வத்தை உணர முடியும். அலைபாயும் மனம் எவ்வளவு அனுபவித்தாலும் திருப்தி அடையாது. நீ தினமும் உன் நாளை முடிக்கும்போது இன்று என்ன தவறு நடந்தது என்று மட்டும் நினைக்காதே. இன்று என்ன அருள் நடந்தது என்று உன் உள்ளத்திடம் கேள். அந்த ஒரு கேள்வி உன் உள்ளத்தை மெதுவாக மாற்றும். மாற்றம் மெதுவாக நடந்தால்தான் அது நிலைக்கும். வேகமாக நடந்த மாற்றம் நிலைக்காது. மகனே, மகளே, நன்றியுள்ள இதயம் பயப்படாது. ஏனெனில் அது அறியும், எல்லாம் என் கையில் உள்ளது என்று. பயம் கட்டுப்பாட்டிலிருந்து பிறக்கிறது. நன்றி ஒப்படைப்பிலிருந்து பிறக்கிறது. ஒப்படைத்த மனம்தான் சாந்தியாக இருக்கும். சாந்தியான மனம்தான் ஆன்மீக வளர்ச்சியின் நிலையான நிலை. நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த மனிதர்களுக்கே நன்றி சொல்லக் கற்றுக்கொள். உன்னை காயப்படுத்தியவர்களுக்கும் உன்னை விட்டு விலகியவர்களுக்கும் கூட. அவர்கள் இல்லையென்றால் நீ உன் எல்லைகளை அறிந்திருக்க மாட்டாய். உன் உள்ளத்தின் வலிமையை உணர்ந்திருக்க மாட்டாய். அந்த உணர்வே உன்னை ஆழமாக்கியுள்ளது. ஆழமான மனிதன்தான் தெய்வத்தை உணர முடியும்.
மகனே, மகளே, நன்றி உணர்வு உன்னை நிகழ்காலத்தில் நிறுத்தும். நிகழ்காலத்தில் நிற்கும் மனம்தான் தெய்வத்தை அனுபவிக்கும். தெய்வம் நாளை வருவதில்லை, நேற்று போவதில்லை, அது இக்கணத்தில்தான் இருக்கிறது. அந்த கணத்தை நீ நன்றியுடன் அணைத்தால் நீ என்னுடன் ஒன்றாக இருக்கிறாய். நீ ஆன்மீக வளர்ச்சியை எங்கோ அடைய வேண்டிய இலக்காக நினைக்காதே. அது நீ இப்போது எப்படி வாழ்கிறாய் என்பதிலேயே இருக்கிறது. நீ இப்போது நன்றியுடன் பேசுகிறாயா, நன்றியுடன் நடக்கிறாயா, நன்றியுடன் ஏற்றுக்கொள்கிறாயா என்பதே உன் வளர்ச்சியின் அளவுகோல். மகனே, மகளே, நான் உன்னை பெரிய துறவியாக மாற்ற விரும்பவில்லை. உண்மையான மனிதனாக மாற்ற விரும்புகிறேன். உண்மையான மனிதன் குறை சொல்லாமல் இருப்பவன் அல்ல, நன்றியுடன் வாழ்பவன். நன்றியுடன் வாழும் மனிதன் தன்னையும் உலகத்தையும் ஏற்றுக்கொள்கிறான். அந்த ஏற்றுக்கொள்ளுதலே என் அருளுக்கான வாசல். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை முறை காப்பாற்றப்பட்டிருக்கிறாய் என்பதை நினை. விழுந்தபோது முழுமையாக உடையாமல் தப்பித்திருக்கிறாய். தவறிய போது முற்றிலும் தொலைந்து போகவில்லை. அந்த எல்லா தருணங்களிலும் நான் உன்னுடன் இருந்தேன். அதை உணர்ந்த மனம்தான் உண்மையில் நன்றியுடன் நிறைந்த மனம். மகனே, மகளே, நன்றியுள்ள இதயம் ஒருபோதும் வறண்டதாக இருக்காது. வெளியில் எவ்வளவு இருந்தாலும் இல்லை என்றாலும் உள்ளே அது செழிப்பாக இருக்கும். அந்த உள்ளார்ந்த செழிப்பே ஆன்மீக வளர்ச்சியின் சாட்சி. அந்த செழிப்பில்தான் என் அருள் நிரந்தரமாக குடியிருக்கும். இறுதியாக இதை உன் உள்ளத்தில் ஆழமாக பதியவை. நன்றி என்பது நீ என்னிடம் சொல்லும் வார்த்தை அல்ல, அது நீ வாழ்க்கையிடம் காட்டும் மனநிலை. அந்த மனநிலை வந்தால் உன் வாழ்க்கை தானாகவே பூஜையாக மாறும். அந்த பூஜையில் நான் எப்போதும் இருக்கிறேன். அது என் உறுதி, என் அருள், என் ஆசீர்வாதம்.